வணக்கம், நான் ஜெயலட்சுமி. இன்றைய தினம் ஆலய தரிசனத்தில் தடைகளை தகர்த்து வேண்டிய வரம் தரும் திருமீயச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்தை பற்றி அறிந்து கொள்வோம். திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மனின் அழகு பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருக்கும். அம்மனின் அருள் பார்வை கிடைத்தாலே போதும் பேரானந்தம். அம்மனை நாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலே போதும் நீ வா என்று அழைப்பு வந்துவிடும். அப்படி ஒரு அழைப்பு வந்தவுடன் தான் நாங்கள் சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு கிளம்பினோம். மயிலாடுதுறைக்கும் திருவாரூருக்கும் இடையில் உள்ளது திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மன் ஆலயம். இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்று பலரும் கேட்கலாம். திருமீயச்சூரில் அருள்பாலிக்கும் சக்தி வடிவான லலிதாம்பிகை அம்மனை தரிசித்தாலே போதும் சகல சக்திகளும் செல்வங்களும் நம்மை தேடி வந்தடையும், நோய்கள் நீங்கும். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உருவாக்கிய ஸ்தலம் திருமீயச்சூர். திருவாரூர் மாவட்டம் திருமீயச்சூரில் உள்ள லலிதாம்பிகை சமேத மேகநாதர் ஆலயம் காவேரி ஆற்றின் தென்கரையில் உள்ள நூற்றி எழுபத்தி மூன்றாவது தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம். சோழநாட்டு சிவ ஆலயத்தில் ஐம்பத்தி ஆறாவது ஆலயமாகும். சம்பந்தர், அப்பர் ஆகியோரால் பாடல் பெற்ற சிவஸ்தலம். திருமீயச்சூர் ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடனும் ஏழு கலசங்களுடனும் காணப்படுகிறது. ராஜகோபுரத்திற்கு பின்னர் பலிபீடம், துவாஜஸ்தம்பம், நந்தி அமைந்துள்ளது. கோவிலின் இரண்டாவது உள்கோபுரம் மூன்று நிலைகளுடன் ஐந்து கலசங்களுடனும் காணப்படுகின்றன. கோவிலில் நுழைந்தவுடன் வலது பக்கம் லலிதாம்பிகை அம்மன் சன்னதி உள்ளது. இவருக்கு சௌந்தரிய நாயகி என்ற திருநாமமும் உண்டு. கருவறையில் ஐந்து அடி உயரத்தில் ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜ சிம்மாசனத்தில் தெற்கு நோக்கி வலதுகாலை மடக்கி இடதுகாலை தொங்கவிட்ட நிலையில் அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் சாந்த ஸ்வரூபியாகிய அருளாட்சி செய்கிறார் அம்மன். லலிதாம்பிகை அம்மன் இங்கு ஸ்ரீசக்கர பீடத்தில் மனோன்மணி ரூபமாக அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். அதற்கான புராண கதையை பார்த்தால், பண்டாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். துன்பங்களுக்கு ஆளான தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை சரணடைந்தனர். பண்டாசுரனை அழிப்பதற்காக அன்னை பார்வதி தேவியை ஸ்ரீ லலிதையாக அவதரிக்க செய்தார் சிவபெருமான். பண்டாசுரனை வதம் செய்வதற்காக ஒரு வேள்வி குண்டத்திலிருந்து ஸ்ரீசக்கர ரதத்தில் லலிதாம்பிகை என்ற திருநாமத்துடன் கடும் உக்கிரத்துடன் தோன்றினார் அம்மன். அசுரனுடன் போரிட்டு அழித்த பின்னரும் அவரது உக்கிரம் தணியவில்லை. உக்கிரமாக இருந்த லலிதாம்பிகையை சமாதானம் செய்வதற்காக ஸ்ரீ பிரவாசினியாக பூலோகம் சென்று தவம் செய்தால் உனது உக்கிரம் தணியும் என்று கூறவே ஸ்ரீபுரத்திற்கு வந்து தவம் செய்து சாந்தமானார் லலிதாம்பிகை. லலிதாம்பிகை தனக்குள் இருந்த வசின்யாதி வாக் தேவதைகளை வரவழைத்து தன்னை ஆயிரம் திருநாமங்களால் வர்ணிக்கும்படி கட்டளையிடவே அம்மனின் விருப்பத்தின் பேரில் லலிதாம்பிகையின் திருநாமங்களை மந்திரங்களாக பாடினார்கள். இதுவே ஸ்ரீ மாத்ரே என துவங்கும் லலிதா சகஸ்ரநாமம் என்று ஸ்தல வரலாறு கூறுகிறது. இங்குதான் ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை உபதேசம் செய்தார். அகத்தியரும் ஒரு பௌர்ணமி நாளன்று ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தினால் திருமியச்சூர் லலிதாம்பிகையை வழிபட்டதுடன் ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை என்ற பாடலையும் அழகிய தமிழில் இயற்றி அம்பாளுக்கு அர்ப்பணித்தார். இந்த ஆலயத்தில்தான் சூரிய பகவான் பூஜை செய்து தன் கருமை நிறத்திலிருந்து மீண்டு வந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே மீயச்சூர் என பெயர் பெற்றதாகவும் புராண வரலாறு கூறுகின்றது. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை சூரியன் உதயமாகும் நேரத்தில் ஆலயத்தில் உள்ள கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது சூரிய கதிர்கள் பட்டு பூஜை செய்வது சிறப்பு. சூரியன், அருணன், காசிப முனிவரின் மனைவிகளான கர்த்துரு, வினதை ஆகியோர் இத்தலத்திலிருந்து சிவபெருமானை வழிபட்டனர். இத்தலத்தில்தான் சனீஸ்வரன், அருணன், கருடன், வாலி மற்றும் சுக்ரீவன் மற்றும் யமன் பிறந்தனர் என்கின்றது புராண கதை. யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவசிந்தனையுடன் இருந்து பூஜித்தார் என்கிறது வரலாறு. ஒருமுறை ஸ்ரீ லலிதாம்பிகையை தரிசனம் செய்ய வந்த காஞ்சி மகா பெரியவர், இது சாதாரண ஸ்தலம் அல்ல, மிக உன்னதமான புண்ணிய சேத்திரம் என்று கூறி அம்பாளை விட்டு செல்ல மனமில்லாமல் இங்கேயே அமர்ந்திருந்தார் என்கிறது புராணம். இந்த ஆலயம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதற்கான கல்வெட்டுக்கள் உள்ளன. இக்கோவிலில் உள்ளேயே இளங்கோயில் ஒன்று அமைந்துள்ளது. ஆகவே இரண்டு ஸ்தலங்களை தரிசித்த புண்ணியமும் கிடைக்கிறது. இத்தலத்திற்கு வந்து லலிதா சகஸ்ரநாமத்தையும் லலிதா நவரத்ன மாலையையும் படித்து வழிபட்டால் அம்மனின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆயுஷ்ய ஹோமமும் மிருத்யுஞ்ச ஹோமமும் இங்கு செய்வது சிறப்பு. இங்கு ஸ்தல விருஷமாக வில்வ மரமும் ஸ்தல தீர்த்தமாக சூரிய புஷ்கரணியும் உள்ளது. இங்குள்ள கருவறையின் விமானம் கஜபிருஷ்டம் எனப்படும் சிறப்பு கட்டிடக்கலை பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மகா மண்டபத்தில் ரத விநாயகர், உட்பிரகாரத்தில் நாகர் சேக்கிழார், சப்தமாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், அக்னி, யமன், இந்திரன் பூஜித்த லிங்கங்கள் உள்ளன. திருமீயச்சூர் கோவிலில் எழுந்தருளியுள்ள மேகநாத சுவாமி சுயம்புலிங்க உருவத்தில் காட்சி தருகிறார். இங்கு அம்பாளை அமைதியாக சாந்தமாக இருக்கச் சொல்லும் தோற்றத்தில் இத்தலத்தில் கஷேத்திர புராணேஸ்வரர் சிற்பம் உள்ளது. இந்த சிற்பத்தில் என்ன ஒரு விசேஷம் என்றால், அம்மனின் முகத்தை வலதுபுறமிருந்து பார்த்தால் கோபமாக இருப்பது போலவும் இடதுபுறமிருந்து பார்த்தால் சாந்தமாக இருப்பதை போலவும் தோன்றும். கஷேத்திர புராணேஸ்வரரை பார்த்துவிட்டு அப்படியே சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சந்திரசேகரர், அஷ்டபுஜ துர்க்கை, ரிஷபாருடர் ஆகியோர் திருவுருவங்களை தரிசிக்கலாம். இக்கோவிலில் உள்ள துர்கா தேவியின் கையில் ஒரு கிளி உள்ளது. சுகபிரம்மரே கிளியாக அருள் பாலிக்கிறார் என்கின்றனர். துர்கா தேவியிடம் நாம் வைக்கும் பிரார்த்தனைகள் இந்த கிளியின் மூலம் லலிதாம்பிகையிடம் கொண்டு போய் சேர்க்கும் என அர்ச்சகர்கள் கூறுகின்றனர்.
வேறு எந்த கோவிலிலும் இல்லாத சிறப்பாக இக்கோவிலில் அம்பாளுக்கு நேர்த்திக்கடனாக கொலுசு வாங்கி அணிவிக்கும் வழக்கம் இங்கு உள்ளது. ஸ்ரீ லலிதாம்பிகையை மனதார வழிபட்டால் தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் எல்லாம் நடத்தி தந்தருள்வார். கடன் தொல்லையிலிருந்து மீளச் செய்வார். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் அன்பையும் பலப்படுத்தி அருள்வார். கடுமையான நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சதய நட்சத்திர நாளில் இத்தலத்திற்கு வந்து தாமரை இலைகளில் சங்கு புஷ்பத்தை வைத்து சிவபெருமானை பூஜித்து அந்த தாமரை இலையிலேயே அன்னத்தை படைத்து ஏழைகளுக்கு அன்னதானம் அளித்து தாமும் உண்டால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ யமனும் சிவபெருமானும் அருள் புரிவார் என்பது ஐதீகம். இக்கோவிலில் நெய்க்குள தரிசனம் மிகவும் பிரசித்தி பெற்றது. வைகாசி மாத பௌர்ணமி தினம் நவராத்திரி விழா கொண்டாடப்படும் இறுதி நாளான விஜயதசமி மற்றும் மாசி மாதத்தில் அஷ்டமியும் நவமியும் இணையும் நாட்களில் நெய்க்குள தரிசனம் நடத்தப்படுகிறது. லலிதாம்பிகை சன்னதி முன்பாக பதினைந்து அடி நீளம் நான்கு அடி அகலத்திற்கு வாழை இலைகளை பரப்பி அதன் இரு பக்கங்களிலும் மட்டை மற்றும் தென்னை ஓலைகளை கொண்டு அணை போடுவார்கள். பிறகு இந்த பதினைந்து அடி நீளப்பகுதி மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அம்பாளின் சன்னதி முன்பாக அமைந்த முதல் பாகத்தில் சர்க்கரை பொங்கல், இரண்டாம் பகுதியில் புளியோதரை, மூன்றாம் பாகத்தில் தயிர் சாதம் என நிரப்பப்படும். முதல் பாகமான சர்க்கரை பொங்கலின் நடுவே பள்ளம் அமைத்து அதில் அதிக அளவு நெய்யை ஊற்றுவார்கள். இதனால் அதற்கு நெய்க்குளம் என்று பெயர். அதற்கு பிறகு லலிதாம்பிகையின் சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு திரையிடப்படும். அலங்காரங்கள் முடிந்து திரை விலக்கப்படும் போது நெய் குளத்தில் அம்பாளின் அலங்கார ரூபம் தெரியும். இதனை நெய்க்குள தரிசனம் என்கின்றனர். இந்த தரிசனத்தை காணும் பக்தர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது என்பது ஐதீகம். இந்த கோயிலுக்கு எப்படி செல்ல வேண்டும், எந்த நேரத்தில் தரிசிக்கலாம் என்று கேட்பவர்களுக்கு மயிலாடுதுறையில் இறங்கினால் மயிலாடுதுறையிலிருந்து செல்பவர்கள் திருவாரூர் செல்லும் பேருந்தில் ஏறினால் சுமார் பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் பேராளம் சென்று அங்கிருந்து ஆட்டோ அல்லது வாகனம் கார்களில் செல்பவர்கள் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருமீயச்சூரை அடையலாம். திருவாரூரிலிருந்து செல்பவர்கள் மயிலாடுதுறை பேருந்தில் ஏறி பேராளத்தில் இறங்க வேண்டும். மயிலாடுதுறை திருவாரூர் ரயில் மார்க்கத்தில் உள்ள பேராளம் ரயில் நிலையத்தில் இறங்கினால் ஆட்டோவில் திருமீயச்சூர் செல்லலாம். கார் மூலமாக செல்பவர்கள் திருவாரூரிலிருந்தும் பேராளம் வழியாக செல்லலாம். மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் பேராளத்திலிருந்து திருமீயச்சூர் செல்லலாம். தினசரியும் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். லலிதாம்பிகை அம்மனை கண்குளிர தரிசனம் செய்யலாம். நல்லதே நடக்கும்.